நீ கண்டவன்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும், அது யாருன்னு அவங்க சொல்ல விரும்பல. அந்த நாட்டுக்காக உழைக்காதவன்லாம் திடீர் திடீர்னு வந்துட்டு நான் தான் முதலமைச்சர்ன்றான். இந்த தேர்தல் சாதாரணமான தேர்தலாக இருக்காது. பிஜேபிக்காரன் என்ன அயோக்கியத்தனம் ஒன்றா பண்ணுவான் நம்மளை ஒழிக்கிறதுக்கு. பீகார் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்களா இல்லையா? அடுத்து நம்ம கிட்ட வருவான். சீமா மாதிரி ஆளா சொல்றான், எஸ்ஐஆர் வந்து நீங்க எதிர்க்கிறீங்க, ஆனா வேக வேகமா ஓட்டு சேர்க்குறீங்க, நீங்க எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களான்னு அவனே பேசிக்கிட்டு இருக்கிறான். அதாவது தப்பு நடந்துடக்கூடாது, எதிர்க்கணும் எஸ்ஐஆர், இருந்தாலும் களத்துல தப்பு நடந்துடக்கூடாது, எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம தலைவர் கீழ்மட்டத்திலிருந்து மாமல்லபுரத்தில் ஒரு கூட்டத்தை போட்டாரு. போன் பண்ணிங்கிறாரு காலையில சாயங்காலமா எவ்வளவு வேலை இருக்குது, இதுக்கு மத்தியில காலையில பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளருக்கெல்லாம் வட்ட செயலாளர் போன் பண்ணி என்ன பண்றீங்க வேலை, என்ன உங்க பர்சன்டேஜ் கம்மியா இருக்குது, ஓட்டு சேர்த்தது கம்மின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கட்சி நிர்வாகிகளும் போன் செய்யக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தலைவரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. நீங்க நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருடைய 48வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்றைக்கு நாடு முழுவதும் நம்முடைய இயக்கத்தோழர்களால், குறிப்பாக இளைஞனை சேர்ந்த தம்பிகளால் அவருக்கு விழா எடுத்து அதே நேரத்தில் அந்த விழாவின் மூலமாக அந்தந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியை தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நம்ம மாவட்டத்தில் 3 நாளைக்கு முன்னிருந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். மாவட்டம் முழுவதும் 30 நாட்களுக்கு நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளை அங்கங்கே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறக்கூடிய அளவிற்கு நலத்திட்ட உதவிகள், உணவு வழங்குவது, அனாதை ஆசிரமங்களில் ஆதரவற்ற இல்லங்களில் உணவு வழங்குவது, மரக்கன்றுகள் நடுகிற விழா, பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், அதாவது உடை வழங்குகிற நிகழ்ச்சி, இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் பொதுக்கூட்டங்கள் வேறு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஆக இன்னைக்கு இவருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுறோம்னு சொன்னால் 2014 ஏற்கனவே நேற்று கூட கூட்டத்தில் சொன்னோம், 2019 எந்த பொறுப்பும் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ரவுண்ட் வந்தார், உங்களுக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய எழுச்சி, ஜனங்க வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டம் நம்ம பார்த்ததே இல்லை. எல்லா பகுதிகளுக்கும் 40 தொகுதியிலையும், நாடாளுமன்ற தொகுதியில் எல்லா தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி 39 தொகுதியில் அன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்றது, உங்களுக்கு தெரியும். அதோட சாதாரணமாக வெற்றி பெறல, ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் 3 லட்சம் ஓட்டு, 4.5 லட்சம் ஓட்டு, ஏன் அண்ணன் டிஆர் பாலு 5.25 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சார், உங்களுக்கு தெரியும், எந்த பொறுப்பும் இல்லாதையே. ஆக அதுக்கப்புறம் 2019 தேர்தல் பார்த்ததுக்கப்புறம் இவருடைய உழைப்பை பார்த்து நம்முடைய தலைவர் அவர்கள், ஏன் நம்ம கட்சியில் இருக்கிறவங்களும் கூட அவரை இளைஞரணி செயலாளராக நீங்கள் போடணும்னு சொல்லி போட்டதுக்கப்புறம் இளைஞரணி செயலாளர் ஆனார். இளைஞரணி செயலாளர் பொறுப்பேற்றது பிறகு மற்றவங்க மாதிரி சும்மா இல்லை, அவர் ஒரு தொகுதிக்கு 10,000 இளைஞர்களை உறுப்பினராக சேர்க்கணும்னு சொல்லி கட்டளை போட்டார். தமிழ்நாடு முழுவதும் எல்லா தொகுதிகளிலும் இந்த 15 17 வயசுலேருந்து 18 வயசுலேருந்து 21 30 வயசு வரலையும் உறுப்பினர் சேர்த்து இன்னைக்கு திமுக இளைஞரணி திமுக, அதாவது இந்தியாவில் எவ்வளோ மாநில கட்சிகள் இருக்குது. ஆக ஒரு மாநில கட்சியில் 50 லட்சம் இளைஞர்களுக்கு உறுப்பினராக இருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். அப்பேற்பட்ட ஒரு பலத்தை இளைஞரணி படையை உருவாக்கியவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். சரி, உறுப்பினர் சேர்த்துட்டாரு, அதோட விட்டுறல. சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு இயக்கத்தினுடைய லட்சியங்களை, கொள்கைகள்லாம் அந்த தம்பிகள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி 234 தொகுதிகளிலும் பாசறை கூட்டம் நடத்தி ஆகணும்னு சொல்லி உத்தரவு போட்டார். எல்லா தொகுதிகளிலும் பாசறை கூட்டம் நடத்தினாங்க. அந்த சேர்க்கப்பட்ட உறுப்பினர் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு நம்ம படிக்கவும் மாட்டேன்றாங்க. இந்த கட்சி எதுக்கு ஆரம்பிச்சாங்க, எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, இந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த நாடு பெற்ற பலன்கள் என்ன, யாருமே தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அதனால தான் நம்மெல்லாம் கண்டவெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிறான். ஆக இந்த செய்தியை அந்த இளைஞர்கள் மத்தியில மனதிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று 234 தொகுதிகளிலும் பாசறை கூட்டங்களை நடத்தி நம்முடைய லட்சியங்களை, கொள்கைகளை எல்லாம் இளைஞரணி சேர்ந்த தம்பிகளுடைய மனதிலே பதிய வைத்த ஒரு இளந்தலைவர் தான் நம்முடைய உதயா அவர்கள் என்று சொன்னால் உள்ளபடியே ரொம்ப பெருமையா இருக்கு. சரி, அதோடு முடிச்சிருவாருன்னு பார்த்தோம். கட்சியில நல்ல பேச்சாளர்னா ஒரு காலத்துல வெற்றி கொண்டா மாதிரி பேச்சாளர்லாம் போஸ்டர் போட்டு ஒட்டாவே போறோம். நம்ம ஆளுங்க நோட்டிஸை கூட எடுத்து கொடுக்க மாட்டாங்க. குணானெல்லாம் போஸ்டர் போட்டு அடிச்சு ஒட்டாவே போறோம். ஒரு 8,000 பேர் 10,000 பேர் தானே வருவான் போஸ்டரை பார்த்துட்டு. ஆனால் இப்போ போஸ்டர் போட்டு நாங்கள் போட்டு கூட்டம் போடுறோம், பக்கத்தில் இருக்கிறவங்க கூட வரமாட்டேன்றான் இப்போ நிறைய பேர். அந்த அளவுக்கு உணர்வு ரொம்ப பொங்குது நமக்கு. நாங்களே பார்க்குறோம். ஏன் எம்எஸ்கே இப்ராஹிம் கூட முந்தானத்தை கொடுத்து வரலையா? வரலையா அவரு? நிறைய பேர் அது மாதிரி கூட்டம் நடத்துறாங்க. அதுக்கு எவ்வளோ சிரமங்கள் உங்களுக்கு தெரியும். நம்ம அதாவது உங்களெல்லாம் கேட்டுக்கிறது என்னன்னா, எல்லா கூட்டத்தையும் கலந்துக்கணும். இந்த சோம்பேறித்தனங்கள் இருக்கக்கூடாது. அது போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, கொடியேற்று விழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கூப்பிட்றாங்களோ கூப்பிடலையோ, கட்சி நிகழ்ச்சி நடக்குதா அதில் போய் நம்ம தலையை காமிக்கணுன்ற உணர்வு ஒவ்வொரு இளைஞருக்கும் வரணும். அதுதான் முக்கியம். நம்மளை கூப்பிடலப்பா, நம்மளுக்கு தெரியாதுப்பா சொல்லக்கூடாது. அப்படி சொல்லணும்னா கூட நேராக போய் வட்ட செயலர்கிட்ட போய் ஏன்பா இந்த தகவல் சொல்லலைன்னு தைரியமாக நீ போய் கேளு. அந்த உரிமை உனக்கு இருக்குது. நீ ரெண்டு வாட்டி கேட்டா பயப்படுவார் வட்ட செயலர். நோட்டீஸ் தரலன்னா கேள்வி கேட்குறான் இவன். முதல்ல யார் கொடுக்குறோமோ இல்லையோ இவனுக்கு எதுவுமே கொடுத்துடணுமான்ற உணர்வு அந்த வட்ட செயலருக்கு வந்துடும். ஆக அப்பேற்பட்ட காலகட்டத்தில் நல்ல பேச்சாளர் இருந்தாங்க. அப்படி அப்படியே மெது மெதுவாக போய் சிலரெல்லாம் அப்படியே குறைஞ்சி போச்சு. ஆக நல்ல பேச்சாளர் கண்டறிய வேண்டும் என்று நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் மாவட்டம் வாரியா, மண்டலம் வாரியா, மாநில வாரியா பேச்சு போட்டி நடத்தினார். கிட்டத்தட்ட 15,000 பேருக்கு மேலே கலந்துக்கினாங்க. அதில் ஃபர்ஸ்ட் கிளாஸாக தங்கம் மாதிரி ஒரு 200 பேர் பொறுக்கி தேர்ந்தெடுத்து இன்னைக்கு சாதாரண பார்த்தீங்கன்னா வயசு 17 வயசு 18 வயசு தான் இருக்கும். இந்த பம்மல்ல பாரு, 17 18 வயசு 20 வயசு தான் இருக்கும். ஒரு மணி நேரம் பேசக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்தில் பல்வேறு செய்திகளையெல்லாம் அந்த கூட்டம் கேட்குறவங்க மனதில் பதிய வைக்கக்கூடிய அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு 200க்கும் மேற்பட்ட பேச்சாளர்களை நமக்கு இந்த தேர்தல் நேரத்தில் இனிமேல் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்களே ஒரு ரவுண்டு வந்தாங்கன்னா பிரச்சாரம் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆள் கட்சிச்சு. இன்னைக்கு அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துறாரு பார்த்தீங்களா? நீ எவ்வளோ பேர் போனீங்க? கை தூங்க பார்க்கலாம் பாருங்க. எவ்வளோ செலவு பண்ணி அதை நடத்தினார் தெரியுங்களா? இந்த அறிவு திருவிழாவை உங்களுக்காக தான் நடத்தினார். நீங்கள்லாம் அதை வந்து பார்க்கணும், அங்கே இருக்கிற புத்தகத்தெல்லாம் வாங்கி படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் நீங்களே போகல. அது நாங்கள் எல்லாருக்கும் போனை போட்டு நம்ம மாவட்டத்துலேருந்து இவ்வளோ பேர் போகணும்னு சொல்லி உத்தரவு போட்டு எல்லாம் பண்ணோம். அதில் கட்சி ரொம்ப முக்கியம். இந்த கட்சி இல்லைன்னு சொன்னால் இந்த நாட்டை பாதுகாக்கிற இயக்கம் வேறு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு கண்டவன்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும், அது யாருன்னு அவங்க சொல்ல விரும்பல. அந்த நாட்டுக்காக உழைக்காதவன்லாம் திடீர் திடீர்னு வந்துட்டு நான் தான் முதலமைச்சர்ன்றான். இவ்வளோ பேர் இருக்குறீங்க நம்ம பகுதியிலே. நம்ம அடுத்த மாதம் பொங்கலுக்கு முன்னே ஒரு கூட்டம் போட போகிறோம். நம்ம இளம் தலைவர் அந்த நிகழ்ச்சிக்கு வர போறார். ஒரு 25,000 30,000 இளைஞர்களை ஒரே இடத்துல கூட்டி காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் ஒரு மாவட்ட இளைஞரணி மாநாடு மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்கிறோம். அது முதல்ல நம்ம தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற நம்ம இப்போ இளைஞரணி போட்டிருக்கிறோம், மாணவர் அணி போட்டாச்சு, இளம் பெண்கள் அதுவும் போட்டிருக்கிறோம். இப்போ அவங்களாம் சேர்ந்து ஒரு 25,000 30,000 பேர் காலையில் வந்து சாயங்காலம் வரையிலும் நிகழ்ச்சி நடத்தி அந்த நிகழ்ச்சி நடத்த போகிறோம். ஆக இப்போ இந்த SIR நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த ஓட்டு சங்கத்தில் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம மாவட்டங்களில் குறிப்பாக இந்த 6 தொகுதிகளிலும் இளைஞர்லேருந்து ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அதில் ஒரு 15-20 நாள் வேறு எந்த வேலையும் பார்க்காம அந்த வேலையில் மட்டும் தனி கவனம் செலுத்தி அந்த பணியை முடிச்சு கொடுத்துருக்குறீங்க. போன மாதம் உறுப்பினர் சேர்த்து கொடுத்தீங்க 2 மாதத்துக்கு முன்னே. கட்சியில் இன்னைக்கு தலைவர் சொல்கிற வேலையெல்லாம் இன்னைக்கு பொறுப்பாக இன்றைக்கி நம்முடைய மாவட்டத்தில் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இயக்கத்தோழர்கள் கண் துஞ்சாமல் மிகச்சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக நீங்களும் ஒரு வேகமாக இருக்கணும். இந்த தேர்தல் சாதாரணமான தேர்தலாக இருக்காது. பிஜேபிக்காரன் என்ன அயோக்கியத்தனம் ஒன்றா பண்ணுவான் நம்மளை ஒழிக்கிறதுக்கு. பீகார் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்களா இல்லையா? அடுத்து நம்மக்கிட்ட வருவான். அதனால தான் நம்ம தலைவர் இந்த SIRல எதிர்த்தாலும் கூட இப்போ சீமா மாதிரி ஆளான்னு சொல்கிறான். SIR வந்து நீங்கள் எதிர்க்கிறீங்க, ஆனால் வேக வேகமாக ஓட்டு சேர்க்குறீங்க. நீங்கள் எதிர்க்கிறீங்களா ஆதரிக்கிறீங்களான்னு அவனே பேசிக்கிட்டு இருக்கிறான்.
அதாவது தப்பு நடந்துடக்கூடாது, எதிர்க்கணும் எஸ்ஐஆர், இருந்தாலும் களத்தில் தப்பு நடந்துடக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம தலைவர் கீழ்மட்டத்திலிருந்து மாமல்லபுரத்தில் ஒரு கூட்டத்தை போட்டார். ஃபோன் பண்ணிங்கிறாரு காலையில் சாயங்காலமாக இருக்கிற வேலை எவ்வளோ வேலை இருக்குது, இதுக்கு மத்தியில் காலையில் பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளருக்கெல்லாம் வட்ட செயலாளர் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்க வேலை, என்ன உங்கள் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது, ஓட்டு சேர்த்தது கம்மின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கட்சி நிர்வாகிகளும் போன் செய்யக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தலைவரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. ஆக இந்த கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை ஒட்டுமொத்த இயக்க தோழர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி கட்சி நடத்துகிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு அவருக்கு பக்கபலமாக ஆட்சி நடத்துவதிலும் கட்சி நடத்துவதிலும் பக்கபலமாக இருந்து இன்றைக்கு அவரோடு ஒருங்கிணைந்து நம்முடைய இளந்தலைவர் அவர்கள் மிகச்சிறப்பாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு துறையும் ஆய்வு பண்றார். நீங்க பார்த்துருப்பீங்க பத்திரிகைலாம், அவர் துறையை மட்டும் பார்க்கல. இன்னைக்கு இந்தியா தான் அது இந்தியாவிலேயே விளையாட்டுத் துறையில முதன்மை மாநிலம் நம்ம மாநிலம். அதுக்கு முன்னே டிவியில தான் நம்ம பார்ப்போம். சில அலைசறுக்கு போட்டி, ஃபார்முலா 4 கார் பந்தயம்லாம் நம்ம டிவியில தான் பார்ப்போம், வெளிநாடுகளில் நடக்கிறத. அதை தமிழ்நாட்டுக்கே கொண்டு வந்து அப்பேற்பட்ட போட்டிகள்லாம் நடத்தி காட்டிய ஒரு இளம் தலைவர் தான் நம்முடைய தலைவர் உதயா அவர்கள் இல்லையா? அலைசறுக்கு போட்டி மாமல்லபுரத்தில் நடத்தினார், செஸ் ஒலிம்பியா போட்டி மாமல்லபுரத்தில் நடத்தினார், சென்னையில் கார் பந்தயத்தை நடத்தினார். இப்படி பல்வேறு போட்டிகளை எல்லாம் நம்முடைய தமிழகத்திற்கு கொண்டு நிறைய பரிசு வாங்குறாங்க. பார்த்தீங்கன்னா அது மாதிரி நம்மால் ஆசியா போட்டிக்கு போவான், ஒரே ஒரு வெண்கலம் மாட்டு வாங்கிடுவான் இந்திய அளவில். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரனே பதக்கம் வாங்குற அளவுக்கு அந்த விளையாட்டுத்துறையை மேன்மைப்படுத்தி இருக்கிற ஒரு இளந்தலைவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். அது மாதிரி எல்லா துறையும் ஆய்வு பண்றாரு. தமிழ்நாட்டில் எந்த துறையிலும் தொய்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கட்சி நடத்துறது. கட்சியில் பார்த்தீங்கன்னா காலையில் கன்னியாகுமரியில் இருக்கிறாரு, மறுநாள் காலையில் சென்னையில் இருக்கிறாரு, மறுநாள் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. பார்த்துன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக இன்றைக்கு 24 மணி நேரத்தில் தலைவரை போலவே 20 மணி நேரம் இன்னைக்கு ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த தலைவர் 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்மையும் இந்த இயக்கத்தையும் வழிநடத்திட வேண்டும் என்று வாழ்த்தி, ஆக இந்த தேர்தல் ரொம்ப கஷ்டமான தேர்தல். நம்ம வேகமாக இருந்துட்டா யாரும் ஒன்றும் நம்மளை பிடிங்கிட முடியாது. வேகமாக எந்தவித கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையோடு பணியாற்றினால் நம்மை வெல்வதற்கு எவனுமே இல்லை. ஆக வேகத்தோடு பணியாற்றிட வேண்டும், எதிரியை வீழ்த்த வேண்டும். அதற்கான உறுதியை உதயாவுடைய பிறந்தநாள் விழாவில் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.